ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். அன்பார்ந்த எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் தலைப்பு. ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன பலாபலன்கள் மாறப்போகுதுன்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த கிரகங்களினுடைய நகர்வுகள் அப்படிங்கிறத பெயர்ச்சின்னு குறிப்பிடுறோம். ஒரு கிரகம் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு பேர் பெயர்ச்சி. யாரும் ஒரே இடத்துல இருக்கிறதில்ல, எந்த கிரகமும். இப்போ நாம் ஒரே இடத்துல இருக்குமா? ஒரு நாளைக்கு ஒரு ஊருக்கு போகிறோம் வரோம். அந்த மாதிரி நம்ம சொந்த வீடாக இருந்தாலும் 24 மணி நேரம் வீட்டுக்குள்ளே யாரும் தங்கி இருக்கிறது. பல அலுவல்கள்லாம் வெளியில் போகிறோம் வரோம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல இருக்கோம். இந்த மாதிரிலாம் அங்கேயும் இங்கேயும் போயின்னு வந்துட்டு தான் நம்மளுடைய காலச்சக்கரத்தை வாழ்க்கையை ஓட்டுறோம். சாதாரண மனிதர்கள் நம்மளே பல வேலைகளுக்காக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரும் பொழுது இந்த உலகத்தையே கட்டி காத்து இந்தந்த நேரத்தில் இவனுக்கு இதுதான் பண்ணணும்னு ஒரு தீர்மானம் பண்ணக்கூடியது இந்த 9 கிரகங்கள். அதுதான் அவங்க வேலை. ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு குணங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதி. இப்போ அந்தந்த கிரகங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரே ராசியில் தங்காது. ஒரு ராசியை விட்டு 12 ராசிகள், 12 ராசின்னு எடுத்தோம்னால் இந்த 9 கிரகங்களுக்கு இந்த ராசிகள் தான் ஓன் ஹவுஸ், சொந்த வீடு. அதில் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுக்கு 2 ராசிகள் வீடாக சொல்லுவோம். ஐ 2 10. சூரிய பகவானுக்கு ஒரு வீடு, சிம்ம ராசி சொந்த வீடு. சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடு. ராகு கேதுகளுக்கு வீடே கிடையாது. இப்போ சூரியன் 1, சந்திரன் 1, ரெண்டாச்சு. செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம், புதனுக்கு மிதுனம் கன்னி, குருக்கு தனுசு மீனம், சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம், சனிக்கு மகரம் கும்பம். இப்படி ஐ 2 10, சூரியன் 11, சந்திரன் 12, 12 ராசி முடிஞ்சது. இப்போ இந்த வீடுலாம் இவங்களுக்கு ஓன் ஹவுஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் அதிலேயே அந்தந்த கிரகம் இருக்காது. இந்த 12 ராசியும் அப்படியே ரவுண்டிங்காக வந்துகிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ம்பாங்க, அப்பிரதட்சிணம்னு சொல்லுவாங்க. ரவுண்டாக வராமல் இப்படி ரவுண்டாக வரும். அதுக்கு 1.5 வருஷம். சனி பகவானுக்கு 2.5 வருஷம் ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போகும். குரு பகவானுக்கு 1 வருஷம். இது வருஷக்கணக்கில் இருக்கா பயிற்சிகள். மற்ற கிரகங்கள் எடுத்துட்டால் சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி, சந்திரன் 2.5 நாளைக்கு ஒருக்கா, செவ்வாய் புதன் சுக்கிரன் 35 நாள் 30 நாள் 1.5 மாதம், இப்படி எல்லாம் கணக்கு. இப்போ இந்த மாத ராசி பலன்கள் எதற்காக பார்க்குறோம்னா, இந்த 5 கிரகங்களும், அதாவது சூரியன் சந்திரன் அங்காரகன் புதன் சுக்கிரன், இந்த 5 கிரகங்களும் இந்த மாதத்தில் எங்கேயாவது மாற்றம் அடைஞ்சிருக்கா, நமக்கு ஏதாவது நன்மை நடக்குதா, அல்லது இந்த கிரகங்கள் பயிற்சியாகி மாற்றத்தினால ஏதாவது நம்ம தற்பாதுகாப்பு பண்ணிக்கணுமா, இந்த பிரச்சனைகள் வரப்போகுதா, இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுட்டு அந்த வேலையில் எச்சரிக்கையாக இருப்பது ஒன்று. மற்றொன்று, இந்த கிரகங்கள் பயிற்சியாகி நமக்கு நன்மை நடைபெறப் போகிறது அப்படிங்கிறத எதிர்பார்த்தும் இருக்கலாம். அப்படி நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். அதனால தான் இந்த ஒவ்வொரு மாதத்திலும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும் இந்த மாத ராசி பலன்களை நம்ம சொல்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கறது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த 12 ராசிகளுக்கும் நன்மை தீமைகள் என்னென்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க விரிவாக உள்ளே போய் பார்ப்போம். எங்களுடைய சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் நடைபெறக்கூடிய பலாபலன்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்குறோம். பொதுவாக இந்த மாத ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு 5 கிரகங்களுடைய மாற்றங்கள் ஒவ்வொரு மாதத்துலேயும் நடக்கும். 5 கிரகங்களுடைய மாற்றங்கள்னால நமக்கு இந்த மாதத்தில் ஏதாவது நன்மைகள் இருக்கா, அல்லது தவிர்க்க வேண்டியது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது, பரிகாரம் பண்ணிக்கொள்ள வேண்டியது, இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். பொதுவாக துளாராசினாலே சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் வர்றதுனால பலவிதமான நன்மைகளை கொண்டவர்கள், தாராள குணம் கொண்டவர்கள், இரக்க சுபாவம், இயற்கையாகவே வசதி வாய்ப்புகளை நிறைந்தவர்கள், மன மகிழ்ச்சிகரமாக இருந்தாலும் இல்லைனாலும் தனக்கு இல்லைனாலும் பிறருக்கு கொடுக்கக்கூடியவர்கள், மனதை சந்தோஷமாக வச்சுக்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியிலே சூரியன் புதன் சேர்க்கை, புதன் வக்ரகதியில் இருக்கார். ராசியில் சூரியன் இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கும். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மை. அரசு பணிக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய வேலை வாய்ப்பு உருவாகும். ஏற்கனவே அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் தேடி வரும். தகப்பனார் வழி சொத்துக்களில் இருந்த வில்லங்க விவகாரங்கள் விலகும். சில பேருக்கு உடல்நல பிரச்சனை, தலை, மூளை, காய்ச்சல், ஜுரம், உஷ்ண ரீதியான கட்டிகள் இந்த மாதிரிலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால எதிர்பாராத தொழிலில் ஒரு எதிர்பாராத மாற்றங்கள், சுய தொழில் பண்ணும் பொழுது, வியாபாரங்கள் பண்ணும் பொழுது மாற்றங்கள் ஏற்படும். அதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். புதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, information technology, computer, online business பண்ணக்கூடியவர்கள், ட்ரேடிங், பங்கு வர்த்தகங்கள், ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இந்த மாதிரி துறையிலெல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். சூரியனோட புதன் சேர்க்கை அப்படிங்கிறது மிகச்சிறப்பு. எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். கல்வித்துறை சிறந்து விளங்கும். கல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருமார்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்களுக்கு நன்மை. அதே மாதிரி சுயமாக தனியாக கல்விக்கூடங்கள் வைத்து நடத்தக்கூடியவர்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல், பயிற்சி நிறுவனங்கள் இதெல்லாம் வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கும் நன்மை அதிகரிக்கும். மிகச்சிறப்பு. இரண்டாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார். பூமிகாரகன். புதிதாக பூமி வாங்கிறது, மனை வாங்கிறது, வீடு வாங்கிறது, வீடு கட்டுறது, கட்டி வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு பெரும் செல்வம். விவசாயத்துறையில் சாதிக்கலாம். அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை. அந்த விவசாய கல்வி பயிலக்கூடியவர்களுக்கு நன்மை. கட்டுமான பணியாளர்கள், மருத்துவர்கள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், நிலத்தடி நீர் சம்பந்தமாக நீர் ஆதாரங்கள், நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அப்படிங்கிறது நடக்கும். இருந்து வந்த கடன் தொல்லைகள் விலகும். நோய் நிவர்த்தியாகும். எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். மூன்றாம் இடத்துல ஒன்றுமில்லை, நான்காம் இடத்துல ஒன்றுமில்லை, ஐந்தாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுது. பூர்வீக சொத்துக்கள் லாபம், வாரிசுகளால் நன்மை. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுது. தொழிற்சாலைகள், factory, foundry industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, welding construction, building work இந்த மாதிரி துறை இருக்கக்கூடிய ஸ்டோன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், கனிம வளம், உரம், ரசாயனம், விவசாயத்திற்கு தேவையான பொருட்கள் தயாரிக்கிறது, சுரங்கத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள், இவங்களுக்கு நன்மை. வெளிநாட்டு செய்திகள் நன்மையை தரும். வெளியூர் பிரயாணங்கள் நன்மையை தரும். நண்பர்கள் உதவி புரிவார்கள். அசையாத சொத்துக்கள் வாங்கலாம். ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுறது, வைப்பு நிதி சேமிப்புகள் கூடும். உணவு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், உணவகங்கள், பேக்கரி, டீ ஷாப் இந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க, தின்பண்டங்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், வணிக வரி, பத்திரப்பதிவு, வருவாய்த்துறை, சேல் டேக்ஸ், இன்கம் டேக்ஸ் இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. 6, 7, 8, 9 சுத்தம். 9 இருந்த குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு போயிருக்கார். அதனால் தொழில் உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. பத்திலே பார்ப்பான், பதவியை கெடுப்பான். உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு இதில் கொஞ்சம் மந்தம் ஏற்படும். வருவாய் சுணங்கும், வருவாய் அதிகரிக்காது. அதாவது வருவாய் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒரு 3 மாதத்துக்கு குரு மறுபடியும் 9க்கு போயிட்டாருன்னா எல்லா நன்மைகளும் நடக்கும்.
11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் கேது, மிகச்சிறப்பு. திரைத்துறையினர், சினிமா, இசை, நாடகம், ஜோதிடம், பிரஸ் மீடியா, கேளிக்கை, விளையாட்டுத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அதுபோக சட்டத்துறை, காவல்துறை, நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு மிகச்சிறப்பானது ஒரு நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளலாம். ஆன்மீக சுற்றுலாக்கள், வெளியூர் பிரயாணங்கள் இவையெல்லாம் நன்மையை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ராசிநாதன் ராசிக்கு 12ஆம் இடத்துல போகிறார், மிகச்சிறப்பு. அசையாத சொத்துக்கள் ஏதாவது விற்க முடியாமல் தவிச்சிருந்தீங்கன்னா அந்த சொத்தெல்லாம் இப்போ விற்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அதே மாதிரியே வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு. இது சம்மந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். அதே மாதிரி பார்த்தோம்னா போக்குவரத்து துறை, வாகன உதிரி பாகங்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், வாகன பணிவினை வைத்து நடத்தக்கூடியவர்கள், இதில் இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு. பொதுவாக துலாம் ராசி அப்படின்னு பார்த்தோம்னா துலா மாதம்தான், அது உங்கள் மாதம்தான், ஐப்பசி மாதம்தான். அதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறத தான் சொல்லணும். ஒரு 95% நன்மைகள் யாருக்கு? துளாராசி. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கும் 90% நன்மைகள் ஏற்படும். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள், அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 2. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். விநாயகரை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.